காவல்துறையால் பிடிக்க முடியவே இல்லை. ஒருவர் ஸ்ட்ரெயிட்டாக நீதிமன்றத்தில் வந்து இன்னைக்கு ஆஜராகிறார்ன்றது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் எப்படி வந்து அனுதாபிகள் வந்து இங்கே வந்து உலாவுகிறார்கள், அமைச்சர் பெருமக்களுடைய தம்பி எப்படி சின்ன தியாகி வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்திருக்கிறாரு. இந்த டாஸ்மார்க் இருக்கு இல்லையா, டாஸ்மார்க்கில் இந்த 1000 கோடி ஊழலில் அடுத்து வந்து மொத்தமாக தூக்கிடுவோம், சுத்தமாக போயிடும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அசோக் வந்ததா. 2 வருஷமும் ஒரு ஆள் வந்து வெளியிலேருந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளேயும் senthil balaji சிறையிலேருந்து வெளியில் வந்து அமைச்சராக மாறி அதிகாரத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சு கொண்டிருக்கும் பொழுது, தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம இதை பற்றி இதுக்கு மேலே என்ன பேச வேண்டியது இருக்கு? முழுக்க முழுக்க உதயநிதிக்காகவும் அன்பில் மகேஷ்காகவும் நடத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அன்பில் மகேஷை வந்து உதயநிதி வந்து திருச்சியில் மிக முக்கியமான ஆளுமையாக மாற்றுவதற்கு kn nehru மிக இடைஞ்சலாக இருக்கார். நீங்கள் வந்து துரைமுருகனை கூட வந்து நீங்கள் ரஜினியை வைத்து அரசியலை விட்டு ஒதுங்கி கொள்ளுங்கள் சொல்ல வைக்க முடிஞ்சிச்சு. kn நேருவை ஒன்றுமே செய்ய முடியல, ஒன்றும் செய்ய முடியாது.
எதிர்கட்சியா இருக்கிறவங்கள மட்டும்தானே இந்த குறி வச்சு நடத்தப்படுது. இதை உங்களால் முழுமையா மறுத்துற முடியும்.
அவன் உங்களை முடக்க தான் செய்வான் பிஜேபி. நீ நேர்மையா இருக்கியா? நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான். நீ நேர்மையா இருந்தா எத்தனை வாட்டி வேணா ரைடு வந்துட்டு போடா, அதான் இருக்கடா டாக்குமெண்ட், ஆடிட்டர் பேசு. செம்ம காமெடி இது, புரியுதுங்களா? முதலமைச்சர் புறக்கணிச்சிட்டாரா, எதிர்ப்பா காட்டிட்டாரா, என்ன அவங்களை எல்லாத்துக்கும் பார்த்தா கேன போய் தெரியுதா என்ன? தமிழ்நாட்டு மக்களெல்லாம் பார்த்தா ஒரு நீங்கள் அப்படியே அவர் அவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டாரா, இவருக்கு உடனே போகலையா, உடனே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாரா. கேலோ இந்தியான்னு தமிழ்நாடு நடந்த போது விளையாடு இந்தியான்னு தமிழில் சின்னதாக கூட வார்த்தை வைப்பதற்கு நடுங்கியவர்கள் இவருக்கு மோடி எதிர்த்தாங்களா?
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க, அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராவுத்தர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழக சட்டசபை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் திமுகவுடைய அமைச்சர் senthil balaji அவர்கள் மீதான ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு குற்றப்பத்திரிகையில 13 பேர் வந்து இன்னைக்கு ஆஜராகி அந்த குற்றப்பத்திரிகையை வாங்க வந்திருக்காங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட 2 வருஷமாக தலைமறைவாக இருந்த senthil balaji அவருடைய சகோதரர், அதாவது அசோக் வந்து இன்றைக்கு அவருமே நீதிமன்றத்தில் வந்திருக்கிறாரு. இந்த வழக்குகளை எப்படி பார்க்கறது, இன்றைக்கு அவர் நேரடியாக வந்து ஆஜராக இருக்கிற சொல்லக்கூடிய செய்தியை எப்படி பார்க்கறது?
ஸோ இன்று முதல் அசோக், செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் அவர்கள் சின்ன தியாகி என்று அழைக்கப்படுவார். அப்படிதானே? இல்லை, முதலமைச்சர் அதையும் சட்டமன்றத்தில் சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னாக்கா 2 வருஷமாக ஒரு காவல்துறையால் ஒரு அமைச்சருடைய தம்பி காணாம்ன்றது உங்களால் நம்ப முடியுதா? செந்தில் பாலாஜியை முதல் நாள் போலீஸ் பிடிச்சுன்னா அவர் மனைவி உடனடியாக வந்து வழக்குகளுக்கு போயிட்டு மனு போட்டு அவரை பார்க்கணும்னு சொல்லி என் கணவனை வந்து பதுக்கி வச்சிருக்காங்க, அப்படி வச்சிருக்காங்க, இப்படி வச்சிருக்காங்கன்னு சொல்லி அமக்கலம் பண்ண நீங்கள் 2 வருஷமாக செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் வந்து காணாம், அவங்க குடும்பத்தார் யாருமே வந்து இவரை காணான்னு சொல்லி ஆட்கொடு மனு கூட போடலை. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு தெரியுதா?
நீங்கள் ஆர்கொடு மனு போட்டு அவரை காணான்னு சொல்லி தேடாத பொழுது எவ்வளோ சொஃபஸ்டிகேட்டடாக அவர் இருந்திருக்காதுன்னு உங்களால் புரிய முடியுது.
ம்.
senthil balaji தம்பி அசோக் அடிக்கடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் மிக முக்கியமான இடத்த மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன், எனக்கு தெரியும். அங்கே வந்து சில முக்கியமான நபர்களை சந்தித்து சந்தித்து போயிருக்காரு, பேசிட்டு போயிருக்கிறார். இது நல்லாவே வந்து எல்லாருக்கும் தெரியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி அவர் காணா தலைமறைவு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே போனாங்க.
ம்.
இன்றைக்கு காவல்துறையால் பிடிக்க முடியவே இல்லை. ஒருவர் ஸ்ட்ரெயிட்டாக நீதிமன்றத்தில் வந்து இன்றைக்கி ஆஜராகிறார்ன்றது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் எப்படி வந்து அனுதாபிகள் வந்து இங்கே வந்து உலாவுகிறார்கள், அமைச்சர் பெருமக்களுடைய தம்பி எப்படி சின்ன தியாகி வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்திருக்கிறாரு, இந்த வழக்கு குறித்து எந்த அளவுக்கு வந்து விசாரணை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது பத்தாவது, இந்த டாஸ்மார்க் இருக்கு இல்லையா, டாஸ்மார்க்கில் இந்த 1000 கோடி ஊழலில் அடுத்து வந்து மொத்தமாக தூக்கிடுவோம், சுத்தமாக போயிடும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அசோக் வந்ததாக தகவல்.
ம்.
இது வந்து நீங்கள் இப்படி தலைமுறையை வச்சுட்டு திடீர்னு ஒரு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எடுபடாது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அவரவர்களுடைய தம்பிமார்களுடைய அட்ராசிட்டிஸ்ன்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கணும் பொழுது இதை நம்ம என்ன சொல்கிறது, பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் இன்டெப்த்தாக டீட்டெயிலாக பேசுகிறோம்.
ம்.
ரொம்ப நேயர்களும் சரி மக்களும் சரி, இதில் ஏதாவது இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணியிருக்கானுங்க, மாட்டிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, அரெஸ்ட் ஆக போகுது, சொத்து பறிமுதல் செய்ய போகிறாங்க, அப்படி இப்படின்னு எல்லாமே ஒரு கியூரியாசிட்டியில் பார்த்துட்டு இருக்கும் பொழுது 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி ரொம்ப அசால்ட்டாக ரொம்ப சாதாரணமாக ஒவ்வொரு நபர்களும் போகிறதும் வாரதும் டெல்லி போகிறதும் இங்கே வர்றதும் கடைசியாக வந்து நாங்கள் வந்து தியாகிகள்னு சொல்கிறதும், நாங்கள் வந்து கரம்படாத கரை சொந்தக்காரர்கள்னு சொல்கிறதும், நீதிமன்றம் எங்களை குற்றவாளி சொல்லிச்சான்னு சொல்கிறதும், மறுபடியும் அமைச்சர் பெருமக்களாகவே உலாவுவதும், இதுதான் தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் நடந்துக்குதுன்னு இருக்கும் பொழுது நம்ம இதை பற்றி இதுக்கு மேலே என்ன பேச வேண்டியது இருக்கு?
ம். இப்போ இன்னொரு பக்கம் இப்போ இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறாரு.
ம்
ஏற்கனவே தமிழக போலீஸாலும் இடியாலும் ஒரு தேடப்படக்கிற நபராக இருந்திருக்கு. இன்னைக்கு அவர் நீதிமன்றத்துக்கு வந்திருக்காருங்கும் போது அவரு இப்போ நீதிமன்றத்தில் வச்சே கைது செய்வதற்கோ அந்த மாதிரி ஏதாவது செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
ம் ம் 100% கைது தான்.
ம்.
நீதிமன்றத்தில் ஆஜராகியாச்சுன்னா நேரடியாக நீதிமன்றம் என்ன சொல்லணும்னாக்கா அவர் வந்து சிறையில் தள்ளுவதற்கான எல்லா ஏற்பாடும் பண்ணுவாங்க. காவல்துறை மறுபடியும் 15 நாள் கஸ்டடி கேட்டு எடுத்து விசாரிக்கக்கூடிய வேலையை அடுத்து செய்வார்கள். அந்த முதல் 15 நாள் கஸ்டடி கேட்டு எடுத்து விசாரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அடுத்து இடி அலுவலகத்திலிருந்து அவங்க திருப்பி ஒரு மனு தாக்கல் பண்ணி எங்களுக்கு ஒரு 15 நாள் வந்து விசாரணைக்கு வேணும்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதற்கு முன்பாக நல்லா யோசிச்சு பாருங்க, 2 வருஷமும் ஒரு ஆள் வந்து வெளியில இருந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளேயும் senthil balaji சிறையிலிருந்து வெளியில வந்து அமைச்சராக மாறி அதிகாரத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சு கொண்டிருக்கும் பொழுது இதற்கு மேல் இவர்கள் தரப்பாக வந்து ஏதாவது எவிடன்ஸ் ஏதாவது சிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இவர்களுக்கு எதிராக யாராவது வந்து இனிமேட்டு வந்து ஆமாம் சார் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சாட்சி சொல்ல போறார்களா? சாட்சியம் பிற சாட்சி எல்லாத்தையுமே வந்து மாற்றி எல்லாத்தையும் சரி செஞ்ச பிறகு ஒரு அனுதாபிக்கே உங்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு நீங்கள் பார்க்கும் பொழுது இவர் அனுதாபி கிடையாது, ஒரு அமைச்சரோடு, கரெக்டுங்களா? senthil balaji ஒரு அமைச்சர், ஒரு தியாகி, தியாகியோடைய தம்பி, அவருக்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்ன்றதை நம்ம காலம் உங்களுக்கு காட்டிடும்.
இப்போ இன்னைக்கு முன்ஜாமீனோ அல்லது கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. முன்ஜாமீன் கோரி அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
முன்ஜாமீன் கோரி போனாலும் நீதிமன்றம் கொடுக்காது.
ம்.
அதுக்கு முதல்ல காவல்துறை வந்து மறுப்பு தெரிவிக்காமல் இருக்கணும், கரெக்டுங்களா? காவல்துறை வந்து அப்ஜெக்ஷன் வந்து எங்களுக்கு இல்லைன்னு சொன்னாதான் முன்ஜாமீன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். காவல்துறை வந்து எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குன்னு சொல்லுவாங்களா தமிழ்நாடு காவல்துறை?
ம்.
இது ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து ஜாமீன் வந்து ஸ்ட்ரைட்டாக நீதிபதி வச்சு பெற்று வெளியில் வருவதற்கும் வாய்ப்பு இருந்தால் கூட, பட் இடி வந்து இதை அடுத்து சும்மா விடாது.
ம்.
அவங்க தரப்பில் போயிட்டு நீங்கள் என்னதான் ஜாமீன் பெற்றிருந்தாலும் எங்களுக்கு விசாரணைக்கு தேவைப்படுகிறார் சொல்லி கூப்பிட்டு ஒரு 15 நாளாவது கஸ்டடியில் எடுக்கக்கூடிய வேலையை பார்ப்பாங்க.
ம்.
பட் எது நடந்தாலும் இனி எதையுமே நிரூபிக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தி இருப்பார்கள். அதனால தான் இவ்வளவு தைரியமாக நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகிறார்.
ம். இப்போ இன்னும் சைட் பை இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் அமைச்சர் kn nehru திருச்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அமைச்சராகவே பார்க்கப்படுது. அவர் வீட்டில் வந்து 3 நாட்களாக நடத்தப்பட்ட ரெய்டு அவர் தொடர்புடைய இடங்கள்ல இன்றைக்கு நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. அவருடைய தம்பி ராமச்சந்திரன் வந்து ஒரு தலையை மூடிட்டு முகத்தை மூடிக்கிட்டு காரில் அழைச்சிட்டு போறதெல்லாம் பார்த்தோம். இப்போ இன்னொரு பக்கம் kn nehru அவர்கள் நிர்மலா சீதாராமன் சந்திச்சதையும் பார்க்க முடியுது. இது எப்படி பார்க்கறது? திமுக அமைச்சர்கள் ஒரு ஒருத்தவர்களாக அடுத்தடுத்து வருது. இப்போ kn nehru வீட்டில் ஏற்கனவே 2018 அடிப்படையில் தான் இது நடத்தப்பட்டதா சொல்றது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுக்கும் இதற்கும் பெரிதாக சம்பந்தம் இல்லை என்ற மாதிரி தான் எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல். முழுக்க முழுக்க உதயநிதிக்காகவும் அன்பில் மகேஷ்காகவும் நடத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அன்பில் மகேஷை வந்து உதயநிதி வந்து திருச்சியில் மிக முக்கியமான ஆளுமையாக மாற்றுவதற்கு kn nehru மிக இடைஞ்சலாக இருக்கார். ஏன்னா நேரு அவர்கள் எதில் எங்கேருந்து பயணப்பட்டு வந்திருக்காருன்றது அவருடைய அரசியல் வாழ்க்கை இருக்குது. ரெண்டாவது, kn nehru வந்து களத்தில் இறங்கி வேலை செய்கிறதுல மிக முக்கியமான நபர். அவருடைய சொத்து மதிப்பு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். எவ்வளோ பிரம்மாண்டமாக இந்தியாவிலே யார்கிட்டையும் இல்லாத ஒரு காரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வாங்கி வச்சதாக இருக்கட்டும், அவருடைய பண்ணை, அவருடைய எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வேற ஒரு பரிணாமம். அவரை அவ்வளோ சீக்கிரம் வந்து திருச்சியின் பகுதியில் நெருங்கிடவே முடியாது. ஆனால் இன்றைக்கு kn நேருவுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குனாக்கா, நீங்கள் வந்து துரைமுருகனை கூட வந்து நீங்கள் ரஜினியை வைத்து அரசியலை விட்டு ஒதுங்கி கொள்ளுங்கள் சொல்ல வைக்க முடிஞ்சிச்சு. kn நேருவை ஒன்றுமே செய்ய முடியல, ஒன்றும் செய்ய முடியாது. பட் அன்பில் மகேஷே வந்து நிலைநாட்டணும்னாக்கா ஸோ என்ன பண்ணலாம் பொழுது இவருக்கு எதிரான தரவுகள் எல்லாத்தையும் எடுத்து அனுப்பி அதன் மூலமாக அங்கிருந்து ஒரு இடி அதிகாரிகளை வர வைத்து ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு முன்னெடுப்பை எடுத்ததாகவும் ஒரு தகவல் இருக்கிற பொழுது, நேரு சீனியர் மோஸ்ட் நபர்கள் எல்லாருக்கும் செக் வைக்கக்கூடிய வேலை செய்து விட்டார்கள். இது ரெண்டு வகையில் இருக்கக்கூடிய அரசியலை பார்க்கணும். ஒன்று வந்து பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ளே கால் ஊண்டுவதற்கான வேலை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒரு 15 தொகுதியை தேர்வு செய்து வைத்திருக்கிறார்கள். அதில் வந்து நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும்னு அந்த தொகுதியில் அவர்கள் அதிமுகவோடு சேர்ந்து களம் கான்று போட்டி போடும் பொழுது அந்த தொகுதியில் டம்மி வேட்பாளரை தான் திமுக போட வேண்டும் என்று அதற்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு அழுத்தம்.
அந்த அழுத்தம் ஒன்று. ரெண்டாவது, அன்பில் மகேஷை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அங்கே இனிமேட்டு எல்லாமேன்ற மாதிரி மாற்றி உதயநிதிக்கு அடுத்த பேட்ச் ரெடி பண்ணுறாங்கல்ல, அதற்கான இன்னொரு கட்டமைப்பு. ஸோ ரெண்டு கோணத்துலையும் போகும்பொழுது kn nehru என்ன சொல்கிறது, காலத்தின் போக்கில் வந்து சம்பாரிச்சிட்டிங்க, எல்லாமே சொஃபஸ்டிகேட்டாக இருக்குது, இதுக்கு மேலே பின்வாங்காட்டி உங்களுடைய சொத்துக்களுடைய சோர்ஸ் கேட்போம்.
ம்.
கரெக்டான சோர்ஸ் கொடுத்துட்டீங்கனாக்கா ஓகே, கொடுக்க முடியலனாக்கா கைது, அப்படி இல்லாட்டி அந்த சொத்துக்களை வந்து பறிமுதல் செஞ்சு அரசாங்க உடைமையை ஆக்குவதற்கான வேலை நடக்கும் பொழுது இதற்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு நேரு இவ்வளோ காலம் உழைச்சாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பிஜேபிக்கும் இணக்கமாக செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அன்பில் மகேஷை ஒரு ஆளுமையாக கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கிற பொழுது இதெல்லாம் ஒரு திட்டமிட்டு ஒரு அரசியல், கிட்டத்தட்ட அரசியலை நிரந்தர எதிரியும் இல்லை நண்பனும் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அது திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான் பொருந்தும்.
ம்.
ரெண்டு பேரும் வந்து வெளியில் எதிரி மாதிரி காட்டிட்டு உள்ளுக்குள்ள அவ்வளவு இணக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்காரு தான் நிதர்சனமான உண்மை.
இல்ல, அவர் தம்பியை வந்து கைது செய்கிறாங்க, இப்போ விசாரணைகளை அழைச்சிட்டு போறாங்க, அது முகத்தை மூடி இப்படிலாம் அழைச்சிட்டு போறாங்க. அவர் தம்பி இந்த இடத்துல எதுக்காக குறி வைக்கிறாங்க?
senthil balaji தம்பி அசோக் ஏன் குறி வச்சாங்க
ம்.
சொல்லுங்க?
ம். அவருடைய ஆவணங்கள், இப்போ அவர் பேர்ல சொத்துக்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி.
கே நேருவோட இன்னொரு தம்பி ஏற்கனவே குறி வச்சிருக்காங்க, ராமஜெயம் குறி வைத்து விட்டார்கள், முடித்து விட்டார்கள். எல்லாமே அரசியல் சார். அரசியலுக்குள்ள யாரை எப்படி அடித்தாக்கா எது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஒட்டுமொத்தமாக நீங்கள் நாலா பக்கமும் வந்து அவங்க வந்து சுற்றி வளைச்சால் மட்டும்தான் எங்கேயுமே தப்பிக்க முடியாமல் இவர்கள் சொல்வதை கேட்டு அதற்கு இணங்க செயல்பட முடியுமே தவிர, நீங்கள் வெறும் kn nehru மட்டும் முடிச்சுன்னா அப்புறம் அவங்க மகன் இருக்காப்புல, அவர் எம்பியாக இருக்கிறாப்புல, அவர் தம்பி வந்து ஆளுமையாக இருக்கிறாப்புல, வெளியில் பணம் இருக்கும்போது எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு அவர்களால் முடியும் பொழுது இது ரொம்ப வெல் பிளான்டாக செய்யக்கூடிய ஒரு அரசியல்.
இப்போ 2018 கே நேருட்ட 100 கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டதாகவும் 90 கிலோ அளவில் தங்கம் கைப்பற்றப்பட்டதாலாம் செய்திகள் வந்ததா பார்த்தோம்.
ம். தங்கம்.
இவ்வளோ அளவுக்கான சொத்துக்கள் அவர் சம்பாதிச்சு பெற்றதாக இருக்குமா, இல்லை இதுக்குள்ளேயே வந்து அதை நோக்கில விசாரணைகள் போகுமா?
சார், நீங்கள் ஆரம்ப கட்ட காலத்தில் அவங்களுடைய வாழ்க்கை என்னவாக இருந்ததுன்றதை நீங்கள் தோண்டி பார்த்தீங்கன்னாக்கே உங்களுக்கு தெரியும். kn nehru யாருடைய சிபாரிசின் பேரில் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டார்னு ஒரு விஷயம் இருக்குது. இவருடைய சிபாரிசின் பேரில் தான் ஒரு குறிப்பிட்ட நபர் அவருடைய சிபாரிசின் பேரில் அறிமுகப்படுத்தப்பட்டு முதல் முறை எலெக்ஷனை ஜெயிக்க சந்திக்கும் பொழுதே வெற்றி வாய்ப்பு பெறுகிறார்.
ம்.
kn nehru வந்து அப்படி ஆரம்பிக்குது அவருடைய லைஃப் ஸ்டைல். நீங்கள் வந்து ஆரம்ப கட்ட காலத்தில் நீங்கள் பொன்முடி மிக சாதாரணமான ஒரு நபராகத்தான் இருந்துகிட்டு இருந்தார். அவர்கிட்ட பெரிய அளவில் பணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு சின்ன வேலையில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அதே மாதிரி தான் ஜெகத்ரட்சகனுடைய ஆரம்ப கால வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக பயணப்பட்ட நபர்கள் இன்றைக்கு பல கோடி இல்லை பல ஆயிரம் கோடிக்கு அதிபதிகள் அப்படின்னும் பொழுது நேர்மையாக இவ்வளோ குறுகிய காலத்துக்குள் இத்தனாயிரம் கோடி சொத்து சேர்ப்பது சாத்தியமா?
ம்.
உங்களுக்கும் எல்லா அரசியலை பற்றி உங்களுக்கு தெரியும், ஊடகத்தோட இருக்கீங்க, மக்களுக்கும் தெரியும். இது வந்து சாத்தியமா சொல்லுங்க?
ம். ம். இல்லை, திமுக தரப்புல சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து திமுக, அதாவது பாஜகவுக்கு எதிரான ஒரு அரசியலை நாங்கள் செய்கிறோம். இப்போ வக்ஃப் வாரிய சட்டங்களா இருக்கட்டும், தேர்தல் மறுசீரமைப்பாக இருக்கட்டும், இதுக்கு எதிராக நாங்கள் அரசியலை செய்வதனால எங்கள் மீது இப்படி குறிவைக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா? அப்ப அதுக்கான முகாந்திரங்கள் இதுல இருக்கா?
சார், நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணல, உங்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, எதுக்கு குனிஞ்சுக்கிட்டு முக்காடு போட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏண்டா நேர்மையாக சம்பாரிச்சிருக்கேன், டேக்ஸ் கட்டிருக்கேன், என்னை என்னதுக்குடா கூப்பிட்றவா, கூப்பிட்டு போ, அடுத்த நாளே வெளியே வந்து நான் ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன் பாருன்னு சொல்ல வேண்டியதானே?
இல்ல, kn nehru அப்படி எங்க செஞ்சாரு?
இல்லை சார், அந்த மாதிரி இப்போ செஞ்சீங்களா? உங்கள் தம்பி முகத்தை மூட்டு போகிறாரு, நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு எங்களுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு காலை தூக்கி விட்டு சொல்ல முடிஞ்சா?
ம்.
senthil balaji கண்ணை மூடிட்டு அழுதக்கூடிய காட்சிகள் நம்ம பார்த்தோமா? இன்னைக்கு அசோக் வந்து அழகாக நீதிமன்றத்தில் வந்து நிற்கிறாரா? ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு வேலையை செஞ்சுட்டு கடைசி நீதிமன்றத்தில் போயிட்டு வயசாயிருச்சுன்றீங்க, எங்களால் இது செய்ய முடியாதுன்றீங்க, ஆல்ரெடி இந்த மாதிரியான ஒரு நாடகம் போடுறீங்களே தவிர நேர்மையாளர்களுக்கு எதற்கு பயம்? எதற்கு வந்து மூஞ்சியை மூட வேண்டிய அவசியம் இருக்கிறது? குற்றம் செஞ்சவன் தான் வந்து அந்த குற்ற மனப்பான்மையில மாட்டிக்கிட்டோம்னு தெரிஞ்சோன்னு முகத்தை மூடுவான்.
ம்.
நேர்மையாக இருக்கிறவன் முகத்தை மூடிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன பொழுதும், ரெண்டாவது, இத்தனை ஆண்டு காலம் உழைப்பில் யாரெல்லாம் மேலோங்கி வந்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இன்றைக்கு மூத்த தலைவர் குமரி ஆனந்தன், காங்கிரஸ் கட்சியோட தலைவர் இறந்திருக்கிறார். நேர்மையின் மறு உருவம்னு அவர் சொல்லலாம்.
ம்.
இதுவரைக்கும் சமரசம் இல்லாமல் கொண்ட கொள்கையில இருந்து வந்து உறுதியாயும் கடைசி இறுதி வரைக்கும் அந்த கொள்கையின் அடிப்படையிலே இருந்து யாருக்கும் விலை போகாமல் அவ்வளவு நேர்மையாக காமராஜர் வழியில் காமராஜரோடு இருந்து பயணப்பட்ட ஒரு நபர்.
ம்.
இப்படி ஒரு நபர்லாம் சமீப காலத்தில் யாராவது காட்டுங்க பார்ப்போம்.
ம்.
அப்துல் கலாம் இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் நம்ம பார்த்தோம், இவரை நம்ம பார்க்குறோம், இது நீ வேற யார் இருக்காங்கன்றது நமக்கு வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய சூழல் தான் இருக்கணும் பொழுது, நீங்கள் குமரி ஆனந்தன் சொஃபஸ்டிகேட்டாக அவ்வளோ வாழ்க்கை வாழ்ந்தாரா?
ம்.
எவ்வளோ பெரிய பின்பலம்?
இல்லை.
இல்லை, நான் கேட்குறேன், குமரி ஆனந்தனோட தம்பி வசந்தகுமார், கரெக்டுங்களா?
ம்.
வசந்த் அண்ட் கோ ஓனர். இன்னைக்கு அவருடைய மகன் வந்து இன்னைக்கு விஜய் வசந்த் எம்பி.
ம்.
ஆனாலும் அவங்க வாழக்கூடிய லைஃப் ஸ்டைலும் குமரி ஆனந்தன் வாழக்கூடிய லைஃப் ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா மிக மிக எளிமையாக எந்த ஒரு ஆடம்பர வாழ்க்கையும் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான ஒரு வாழ்வியல்னா அவ்வளவு நேர்மை இருக்கிறது, அவ்வளவு ஏழ்மை இருக்கிறது.
ம்.
இங்கே நேர்மை இல்லை, சொஃபஸ்டிகேட்டடான வாழ்க்கை இருக்கிறது. இவ்வளவுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். இல்லை, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ எப்படி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தல் சமயம் வரும்போது அவங்க வங்கி கணக்கை முடக்கிறது, அவங்க தேர்தலில் வேலை செய்யக்கூடிய அந்த நிதி பங்கு அவங்களுக்கு யாரெல்லாம் ஃபண்டராக இருக்காங்களோ அதையெல்லாம் முடக்கிற வேலை நடந்ததோ, அந்த மாதிரி இப்போ திமுகவுக்கு யாரெல்லாம் பணம் படைத்தவர்களாக இருக்கிறாங்களோ அதை முடக்குவதற்கான ஒரு அரசியல் தான் இப்போ kn நேருவோ இதுக்கு முன்னாடி இருக்கவங்க குறி வைக்கப்படுதோ அந்த அந்த அரசியல் இருக்காதுல்ல.
ம் ம் கேட்குறவன் கேனையில் இருந்தால் கேப்பையில் நெய் விழுதுன்னுவாங்கல்ல, கேள்விப்பட்டீங்களா அந்த பழமொழி?
ம்.
டாடா குழுமத்தின் நிறுவனர் தலைவர் இருந்தார்ல, அவரோட சொத்துக்களை இப்படி முடக்கி வந்து பறிமுதல் செஞ்சாங்களா? சொல்லுங்கள் சார்.
ம். அவர் எலெக்ஷன் நின்றாரா?
ஆ, சொத்து இருக்கா இல்லையா?
இல்லைங்க, எலெக்ஷன்ல இப்போ காங்கிரஸ் நீங்க காங்கிரஸ் கட்சிக்காரு, நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரு.
இடி நான் கேட்குறேன், நான் ஒன்னோடு கேட்குறேன். இல்லை இல்லை இருங்க, நான் கேட்டுறேன்.
ம்.
வெறும் இடி வெறும் அரசியல்வாதி வீட்டுக்கு மட்டும்தான் அது வரைக்கும் போயிருக்கா வரலாறு?
ம்.
சொல்லுங்க.
ஏற்கனவே
பணம் படைத்த நடிகர்கள், நடிகராக இருக்கட்டும் இல்லை பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், எல்லா வீட்டுக்கும் இடி போகும்.
ம்.
டாடா குழுமத்தினர் வந்து இது வரைக்கும் அவரை போயிட்டு அவங்கள கைது பண்ணியோ இல்லை அவங்க சொத்துக்களை முடக்கியோ நீங்கள் பார்த்தீங்களா? பார்க்கல. ஏன்னாக்கா சம்பாதித்து உழைத்து உழைச்சி சம்பாரிச்சிருந்தான்னா அந்த பணத்துக்கு வந்து வரி கட்டி நேர்மையாக இருக்கும் பொழுது எத்தனாயிரம் கோடி இருந்தாலும் சரி உங்களால் முடக்கவே முடியாது. தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ கொஞ்சம் பேர் நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, இடிங்கிறது வெறும் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் போதா அப்படின்னு கேட்குறீங்க.
ம் ம்
பலருக்கும் போகுது.
ம்
ஆனா எதிர்கட்சிகளை நோக்கி மட்டும் தானே இந்த கைது நடவடிக்கையோ அல்லது கெஜ்ரிவாலா இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவா இருக்கட்டும், அது போல கேரளாவில் குறி வச்சு இங்கே இருக்காது, இங்கே செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கிறவங்கள மட்டும்தானே இந்த குறி வச்சு நடத்தப்படுது.
ம் ம் ம்
இதை உங்களால் முழுமையா மறுத்துட முடியுமா?
சார் அதான அரசியல். அரசியல் என்ன பண்ண, உங்களை வாழ விட்டுட்டு உங்களை ஆள விட்டுட்டு உட்கார்றதா?
ம்.
அவன் உங்களை முடக்க தான் செய்வான் பிஜேபி. நீ நேர்மையா இருக்கியா? நான் கேட்கறது ஒன்னே ஒன்று தான். நீ நேர்மையா இருந்தா எத்தனை வாட்டி வேணா ரைடு வந்துட்டு போடா, அதான் இருக்கடா டாக்குமெண்ட், ஆடிட்டர் பேசு, அடுத்த நாள் ப்ரெஸ் மீட் வை, பேசி சொல்லிட்டு போயிடலாமே.
ம். ம்.
ஏன் செய்ய முடியல? அதைத்தான் உங்களுக்கு நான் டாடா குடும்பத்தை உதாரணத்துக்கு எடுத்தேன், புரியுதுங்களா?
ம்.
ஏன் நம்ம சிவ்நாடார்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா, HCL founder, தமிழில் கோயம்புத்தூர்கார் தான்.
ம். ம்.
அவர் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய சொத்து மதிப்பு எக்கச்சக்கம். அவர் சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு ஒதுக்குறதே வந்து எத்தனாயிரம் கோடி தெரியுமா உங்களுக்கு? அவ்வளவு ஒதுக்குறாரு, அவ்வளவு நல்லது செய்றாரு. அவர் சொத்தை அந்த பறிமுதல் செய்ய முடிஞ்சா சார்?
ம்.
அவர் காலேஜ் முதல் கொண்டு வச்சிருக்காரு சார், IT company வச்சிருக்காரு சார், பல விஷயங்களை அவர் செஞ்சுட்டு இருக்காரு சார்.
இல்ல, பாஜக எதிர்க்கிறாங்களான்னு ஒண்ணு இருக்குல்ல, பாஜக எதிர்ப்புறவங்களை நோக்கி தானே போயிட்டு இருக்கு.
சரி, பாஜகவை எதிர்க்கக்கூடிய நபர் யாருன்னு சொல்லுங்க அப்ப தமிழ்நாட்டில்.
ம். திமுக அதுக்கு எதிராக எதிர்க்கிறாங்கல்ல,
வேற யாருமே பாஜக எதிர்க்கல, அப்படித்தானே சொல்லுங்க. இந்த திமுக நபர் எங்க திமுக தான் முதல்ல குடுகுடுன்னு ஓடி போய் நின்று தேநீர் விருந்துனோடனே போய் உட்காந்து அங்கே வந்து டீ குடிக்கிறதும் காப்பி குடிக்கிறதும் கையை பிடிச்சி குளிக்கிறதும் பண்ணுறதும், மோடி வந்தோடனே கொடியை தூக்கிட்டு வெள்ளை கொடியை தூக்கிட்டு ஓடுறதும், அவர் மோடி வந்து ராமேஸ்வரம் வந்தோடனே காங்கிரஸ்காரனை வீட்டு செல்ல வச்சாங்க.
ஆளுங்கட்சியா இருந்து.
இந்த விட கேவலம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
ம்.
சொல்லுங்க பார்ப்போம். ஏன்டா உனக்கு கருப்பு காட்டுறது துப்பு கிடையாது, காங்கிரஸ்காரன் காட்டுறான், கோ பேக் மோடின்னு சொல்கிறான், உனக்கு என்ன வலிக்குது?
ம்.
நீ யாரோட கூட்டணி? அதிமுக. நீ வந்து யார் கூட கூட்டணி? காங்கிரஸோடையா பிஜேபியோடையா?
ம்.
தமிழ்நாட்டில் RSS மிக பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கு. மோகன் பகவத் பேசியிருக்காருன்னா இப்போ ரெண்டுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியுதா?
ம்.
உங்ககிட்ட திருட்டுத்தனம் இருக்கணும் பொழுது உங்கள்கிட்ட ஈடி வந்தால் உங்களால் சமாளிக்க முடியாது. இல்லைன்னா எவன் வந்தாலும் சமாளிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, அவ்வளோதான்.
ம். நீங்க எப்படி சொல்றீங்க?
ம்
இப்போ பிரதமர் மோடி ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறார், ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் திறப்பு நிகழ்வுல. முதலமைச்சர் புறக்கணிச்சு இருக்கிறாரு.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்க எதிர்ப்புகளை உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னு தானே காரணம். ம்.
செம்ம காமெடி இது, புரியுதுங்களா? முதலமைச்சர் புறக்கணிச்சிட்டாரா, எதிர்ப்பா காட்டிட்டாரா, என்ன அவங்களை எல்லாத்துக்கும் பார்த்தா கேன போய் தெரியுதா என்ன? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்தா ஒரு நீங்க அப்படியே அவர் அவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டாரா, இவருக்கு உடனே போகலையா, உடனே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாரா?
ம். ம்.
டர்ரு. நீங்க போய் அமித்ஷா டேபிள் கீழே குனிஞ்சு பாருங்க, எத்தனை திமுக காரன் குத்த வச்சுட்டு உட்காந்துருக்கான் ஃபைலோட உங்களுக்கு தெரியும். அவ்வளோ பேரும் எவ்வளோ சிக்கல் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இவங்க எதிர்ப்பு எந்த லட்சணம் நமக்கு தெரியும். கேலோ இந்தியான்னு தமிழ்நாடு நடந்த போது விளையாடு இந்தியான்னு தமிழ்ல சின்னதாக கூட வார்த்தை வைப்பதற்கு நடுங்கியவர்கள் இவருக்கு மோடி எதிர்த்தாங்களா? சும்மா அந்த கதையெல்லாம் வேற யார்ட்டாவது போய் சொல்லுங்க, நான் சார் வேற ஏதாவது பேசுவோம்.
ம்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 72000 40619.